வணக்கம் நண்பர்களே, நமது CHATURANGA MEDIA YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் வாக்கு என்பது ஒரு முக்கிய கடமை மட்டுமல்ல, ஒரு பெரிய சக்தி. அந்த சக்தியை பயன்படுத்த முதலில் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தாக வேண்டும். அதற்காகவே இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய பணியை துவங்கியுள்ளது. இன்று நாம் பேசப்போவது அதை பற்றி தெளிவான எளிய அறிவிப்புதான். கோவை மாவட்ட கலெக்டர் திரு பவன்குமார் அவர்கள் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவின் கடைசி வரை கவனத்தோடு பாருங்கள், ஏனென்றால் இது நீங்க தவறவிடக்கூடாத ஒன்று. இப்போது நடைபெறும் இந்த பணியின் பெயர்தான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறும். இப்போது கேள்வி, இதில் என்ன புதிது? முன்பு நாம் தான் அலுவலகத்திற்கு ஓடி ஓடி படிவம் நிரப்ப வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அலுவலகம் உங்கள் வீட்டிற்கே வரும். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் என்று அழைக்கப்படும் அதிகாரிகள் நேரடியாக உங்கள் வீட்டிற்கு வருவார்கள். அவர்கள் உங்களுக்கு இரண்டு பிரதிகள் அடங்கிய கணக்கெடுப்பு படிவங்களை கொடுப்பார்கள். நீங்கள் அந்த படிவத்தை நிரப்பி மீண்டும் அந்த அலுவலரிடம் கொடுத்தால் மட்டுமே உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். இங்கேதான் மிக முக்கியமான செய்தி வருகிறது, கேளுங்கள். நீங்கள் பூர்த்தி செய்த படிவத்தை அலுவலரிடம் திருப்பி கொடுக்கும்போது எந்த ஒரு ஆவணத்தையும் இணைக்க வேண்டியதில்லை. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். உங்கள் ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் படம் எதுவும் தேவையில்லை. படிவத்தை நிரப்பி கையொப்பமிட்டு அலுவலரிடம் கொடுத்தால் மட்டுமே போதும். இது நிச்சயமாக ஒரு பெரிய சுலபமான மாற்றம் இல்லையா? இந்த பணியை சரியாக மேற்கொள்ள கோவை மாவட்டத்தில் மூவாயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் பணியை கண்காணிக்க முன்னூத்தி பதினாறு கண்காணிப்பாளர்களும் உள்ளனர். அதாவது முழு மாவட்டமும் இந்த பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இப்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்ன செய்வது? அதற்கும் தீர்வு உள்ளது. கோவை கலெக்டர் அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற டோல் ஃப்ரீ நம்பர் கட்டணமில்லா சேவை மையம் ஒர்க் ஆகிறது. அலுவலக நேரத்தில் நீங்கள் நேரில் அல்லது தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இப்போது நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான தேதிகள்: டிசம்பர் நாலு வீட்டில் படிவம் நிரப்பும் பணி முடியும் தேதி. டிசம்பர் ஒன்பது இதன் பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் படிவத்தை சரியாக சமர்ப்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டு வரை இந்த காலகட்டத்தில் வரைவு பட்டியலை சரிபார்த்து உங்கள் பெயர் விடுபட்டிருந்தால், தவறுகள் இருந்தால் நீங்கள் ஏற்புரை அல்லது மறுப்புரை கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் செய்யலாம். பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அன்பான நண்பர்களே, இது உங்கள் வாக்குரிமையை உறுதி செய்து கொள்ளும் வாய்ப்பு. எனவே உங்கள் வீட்டிற்கு வரும் வாக்குச்சாவடி அலுவலரை எதிர்பாருங்கள். படிவத்தை கவனத்தோடு நிரப்புங்கள். ஆவணம் எதுவும் இணைக்க தேவையில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பூர்த்தி செய்த படிவத்தை அதே அலுவலரிடம் தவறாமல் திருப்பிக் கொடுங்கள். உங்கள் ஒத்துழைப்பு மிக முக்கியம். உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை நீங்களே உறுதி செய்து கொள்ளலாம். இந்த முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.